வெறுமனே நாலு பயான பண்ணிட்டு டாக்டர் ஜாக்கிர் நாயக்காக்கள் மாதிரி கலிமாவை சொல்லி கொடுத்துட்டு போகவில்லை அவுலியாக்கள். இஸ்லாத்தை சொன்னார்கள், மார்க்கத்துக்கு அடுத்தார்கள், அதோடு அவருடைய ஈமானை பூரணத்துவப்படுத்தினார்கள். ஈமானிலே அவர்களை சரியாக வாழ வைத்தார்கள். தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றதை கொண்டு, அல்லாஹ்வுடைய நூரை அவர்கள் அடைந்ததை கொண்டு மற்றவர்களுக்கும் தன்னுடைய ஒளியிலிருந்து, தன்னுடைய ஹசானாவிலிருந்து அந்த அவுலியாக்கள் அள்ளி கொடுத்தார்கள். அதுதான் ஹிதாயத்தையும் ஈமானையும் அவுலியாக்கள் இந்த உலகத்திலே பரப்பினார்கள். எந்த தரீக்காவையும் நீங்கள் நாம் எடுத்து பார்ப்போம் என்றால் அவ்வளவு தரீக்காக்களிடத்திலும் ஷெய்குமார்களை போய் அவுலியாக்களை போய் சந்தித்தால் முதல் முதலாக அவர்கள் செய்கின்ற வசியத்து, அவர்கள் செய்கின்ற உபதேசம்,
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
வல்லவன் அல்லாஹுவை புகழ்ந்து நம் உயிருக்கு உயிரான உயிரை விட மேலான கண்மணி நாயகம் முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொன்னவனாய், கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நாம் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா நாயகம் ஆண்டகை கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய மனாக்கிப் மௌலித் மஜ்லிஸை நிறைவு செய்தவர்களாக நாம் இந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஒரு இறைநேசர், ஒரு மகான், ஒரு வலியுல்லா வாழ்ந்தார். இவருடைய சில வெளிரங்கமான செயல்பாடுகளை பார்த்த அந்த ஊர் மக்கள் என்ன செய்கிறார்கள், அவரை கொஞ்சம் அந்த மக்களை விட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்க ஆரம்பிக்கிறார்கள். மக்களினால் வெறுக்கப்படுகிறார்கள். இது இந்த இறைநேசர் வலியுல்லாவுக்கு ஒரு கவலை ஏற்படுகிறது, ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று. சிறிது காலம் இந்த மக்களை, அந்த ஊரை வெறுத்து இந்த வலியுல்லா, இந்த இறைநேசர் ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு போய் தான் வாழ்வதற்கு ஆரம்பிக்கின்றார். இப்படி ஆரம்பித்து வாழுகின்ற அந்த நேரத்திலே இவருடைய மரண தருவாய், இந்த அவுலியா, இந்த விலாயத்துடைய மகானுடைய மரண தருவாய் நெருங்குகிறது.
அல்லாஹுடைய சன்னிதானத்திலே இந்த விலாயத்துடைய இறைநேச செல்வர் அல்லாஹ்வுடைய ஹலரத்திலே தன்னை அர்ப்பணித்து, யா அல்லாஹ், உன்னை சந்திக்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது ரஹ்மானே, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏதும் தவறுகள் பிழைகள் ஏற்பட்டிருந்தால், உன்னை மறந்து நான் வாழ்ந்திருந்தால், நீ என்னை அதை வைத்து உன்னை விட்டும் தூரமாக்கிவிடக் கூடாது, உன்னுடைய அன்பு உன்னுடைய ஹலரா எனக்கு வேண்டும் என்பதாக இந்த இறைநேசர் சொல்லுகின்றார். சிறிது நேரங்களில் உயிர் பிரிந்து விடுகிறது. எந்த மனித சஞ்சாரமும் அற்ற அந்த காடு, அந்த இறைநேசரை தவிர எந்த மனிதர்களும் இல்லாத ஒரு அடர்ந்த காடு. இப்படி மரணித்து ஜனாசா மையம் அப்படியே காட்டுக்குள்ளால் இருக்கிறது. அல்லாஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவிக்கின்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என்னுடைய இறை நேசர் ஒருவர் இந்த காட்டு பகுதியிலே இப்படி ஒரு இடத்திலே மரணமடைந்திருக்கிறார்கள், வஃபாத்தாகி இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அந்த ஜனாசாவில் கலந்து கொண்டு, யார் யாரெல்லாம் அந்த இறைநேசருடைய ஜனாசாவில் கலந்து கொண்டு அங்கே துஆவில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் அனைவருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன், நீங்கள் அங்கே போங்கள் மூசா என்பதாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போகிறார்கள், மக்களும் போகிறார்கள். யாரெல்லாம் ஜனாசால கலந்து கொள்றதோ அவங்களோட அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து விட்டேன் என்கிறான் அல்லாஹ். அப்ப எல்லோரும் போகிறார்கள். போய் ஜனாசாவை பார்த்தா அந்த ஊரில் அந்த ஊர் மக்கள் பார்க்கிறார்கள் அந்த ஜனாசாவை, அந்த இறைநேசரை. நாம் யாரை சாதாரணமாக கணக்கெடுத்திருந்தோமோ அவருடைய ஜனாசா அல்லவா இது? ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாத்திலே சொல்லுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இவர் எங்களுக்கு தெரிந்தவர், எங்களுடைய ஊரு பகுதியில் வாழ்ந்தவர், இவராக இருக்க வாய்ப்பில்லை, நீங்கள் சரியாக சொல்லுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பேசுகின்றார்கள். யா அல்லாஹ், இப்படியான ஒருவர் தான் இருக்கிறார், நீ சொன்னவர் எந்த இடத்தில்? அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அதுதான் என்னுடைய இறைநேசர், அதுதான் என்னுடைய இறைநேசர். அவருடைய ஜனாசாவிலே கலந்து கொண்ட அனைவருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் மூசா என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் சொல்லித் தருவார்கள்.
அவுலியாக்களை, அல்லாஹுடைய இறைநேசர்களை நீங்கள் ஞாபகப்படுத்துவது வதிக்ரு சாலிஹீன கஃபாரா, நீங்கள் செய்த பிழைகளுக்கு தண்ட குற்றமாக அமையும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் அவுலியாக்களுடைய மகத்துவம், அவர்களை ஞாபகப்படுத்துகிற பொழுது, அந்த அவுலியாக்களுடைய ஹதரத்திலே நாம் சங்கமிக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா நமக்கு மன்னிப்புடைய வாயில்களை திறந்து தருவான். இதுதான் அவுலியாக்கள். மாத்திரம் அல்ல, இந்த உலகத்திலே இந்த மண்ணுலகம் தோன்றி மானிட சமுதாயம் இந்த உலகத்தில் தோன்றிய நாளிலிருந்து இந்த உலகம் அழிக்கப்படுகின்ற நாள் வரைக்கும் அல்லாஹுடைய அவுலியாக்கள் இந்த உலகத்தில் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். எந்த காலத்திலும் அவுலியாக்கள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபிமார்கள் இந்த உலகத்திலே நிறுத்தப்பட்டு விட்டார்கள். சகல உலகத்தையும் அல்லாஹு தஆலா வலிமார்களை கொண்டே ஹிதாயத்தை, நல்வழியை, உள்ள பரிசுத்தத்தை இன்று உலகத்திலே அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு பதிலாக இந்த வலிமார்கள் அந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிதாயத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, ஹிதாயத்தின் மூலமாக ஹிதாயத்தின் மூலமாக அவர்களை சாலிஹீன்களாக முஸ்லீமாக மாற்றியது மாத்திரமல்ல, முஃமினாக வாழச் செய்பவர்கள் அவுலியாக்கள். இப்ராஹீம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு பெரும் கொண்ட மகான். இப்ராஹீம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு பெரிய பணக்காரர் வருகிறார். பெரிய பணக்காரர் அவருக்கு ஒரு ஜுப்பாவை எடுத்துக்கொண்டு வாரார். ஜுப்பாவை எடுத்துக்கொண்டு வந்து அவுலியாக்களுடைய அந்த பண்படுத்தலை பாருங்கள், இந்த உலகத்திலே அவுலியாக்கள் செய்கின்ற சேவைகளை பாருங்கள், செய்த சேவையை பாருங்கள். ஒரு ஜுப்பாவை கொடுக்கிறார். இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க அந்த வந்தவரை பார்த்து, நீங்க பணக்காரனாக இருந்தா உங்களோட ஜுப்பாவை நான் எடுத்துக்கொள்றேன், ஏழையாக இருந்தா உங்களோட ஜுப்பா எனக்கு தேவையில்லை அப்படின்னு. உடனே அந்த மனிதர் கேட்கிறார், அந்த வந்தவர் சொல்லுகிறார், இல்லை நாயகமே, நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் பெரிய பணக்காரன், பணக்காரன் தான், நீங்கள் அதை வைத்துக் கொள்ளுங்கள் நாயகமே என்று சொல்ல பொழுது இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை சோதிக்கிறார். கேட்கிறார்கள், அப்படியா, எவ்வளோ மாதிரி பணம் உங்களிடத்திலே இருக்கும்? என்னிடத்திலே இரண்டாயிரம் தீனார்கள், திருகங்கள், இப்படியான நிறைய பணம் இருக்கிறது.
அப்ப இப்ராஹிம் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன உடனே கேட்கிறார்கள், ரெண்டாயிரம் திருகம் இருக்குன்னு சொன்னீங்க தானே? ஓம். அந்த இரண்டாயிரம் திருகத்தையும் நாங்க ஒரு பிசினஸின் மூலமாக ஏதாவது செய்து உடனே நாலாயிரம் திருகமாக மாற்றுவோமா என்று கேட்கிறார்கள். இப்ப வந்தவருக்கு ஜுப்பா எடுத்துட்டு வந்தார், வாரவருக்கு ஏதோ லாபம் கிடைக்க போகுதே, ஓ உடனே நாம செய்வோமே என்று அந்த வந்தவர் சொல்லுகிறார். அந்த ஜுப்பா கொடுத்தவர், பணம் வைத்திருப்பவர். அப்படி என்றால் சிறிது நேரம் கழித்து சொல்லுகிறார்கள், அப்படி என்றால் அந்த இரண்டாயிரம் திருகம் அதனுடைய நிலை என்ன, ஏன் அதிகரிக்க வேண்டும் நாலாயிரமாக? அது போதாதானே, ரெண்டாயிரத்தை விட நாலாயிரம் பெரிசுதானே, கூட இன்னும் கிடைச்சதே, இன்னும் எனக்கு அதிகமாக பணம் வருகிறதே, லாபம் கிடைக்கிறதே, எனவே இதை அதிகரிக்க வேண்டும், இதில் மாத்திரம் இருந்தால் அது போதாது என்று சொல்லுகிற பொழுது இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அவர்கள் ஜுப்பாவை தூக்கி அவருடைய கையிலே கொடுக்கிறார்கள். நீதான் பிச்சைக்காரன், நீ பணக்காரன் அல்ல, நீ பிச்சைக்காரன், நீ ஏழை, நீ பணக்காரன் அல்ல. அவர் கேட்கிறார், ஏன் நாயகமே நான் அப்படி என்ன செய்தேன்? அல்லாஹு தஆலா உனக்கு இரண்டாயிரம் திருகத்தை தந்து அந்த இரண்டாயிரம் நாலாயிரமாக மாற்றுவோம் என்று நான் சொல்லி காரணத்தை கேட்ட பொழுது இது போதாது, அல்லாஹ் உனக்கு தந்த நியமத்து போதாது என்பதை சொல்லுகிறாயே, நீதான் உண்மையான பிச்சைக்காரன், நீதான் உண்மையான ஏழை, எனவே உன்னுடைய இந்த ஜுப்பா எனக்கு தேவையில்லை என்பதாக இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறார்கள். சொல்லுகிறார்கள், நாயகமே என்னை மன்னித்து விடுங்கள், நான் இதை உணரவில்லை, நான் இதை உணரவில்லை, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். எனவே அருமையானவர்களே, அவுலியாக்களை நாம் பேசுகிறோம், ஞாபகப்படுத்துகிறோம் என்றால் இந்த அவுலியாக்கள் உலகத்தில் செய்தது இதுதான். ஒரு முஸ்லீமை அல்லாஹுடைய ஹலராவிலே முஃமினாக மாற்றினார்கள், கெட்ட உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தினார்கள். தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றதை கொண்டு, அல்லாஹ்வுடைய நூரை அவர்கள் அடைந்ததை கொண்டு மற்றவர்களுக்கும் தன்னுடைய ஒளியிலிருந்து, தன்னுடைய ஹசானாவிலிருந்து அந்த அவுலியாக்கள் அள்ளி கொடுத்தார்கள். அதுதான் ஹிதாயத்தையும் ஈமானையும் அவுலியாக்கள் இந்த உலகத்திலே பரப்பினார்கள். இலங்கை திருநாடு, இலங்கை திருநாடு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து போனதாக தகவல்கள் இருக்கிறது. மற்ற யார் நபிமார்கள் வந்தார்கள் போனார்கள் என்கின்ற தகவல்கள் பெரிதாக நான் அறியவில்லை. அப்படி என்றால் பரவலாக இன்று நாங்கள் இந்த நாட்டிலே எட்டு திக்கிலும் முஸ்லீம்கள் வாழுகிறோம் என்றால், பள்ளி வாயில்கள் இருக்கிறது என்றால், முஃமின்கள் வாழுகிறோம் என்றால் யார் செய்தது இதுவெல்லாம்?
ஒரு தப்லீக் ஜமாத்துடைய கொள்கை எடுத்தால் சமகாலத்தில் தோன்றியது, ஜமாத்தே இஸ்லாமை எடுத்தால் சமகாலத்தில் தோன்றிய கொள்கைகள். சில பள்ளி வாயல்கள் இருக்கிறது, சில தக்கியாக்கள் இருக்கிறது, ஜாவியாக்கள் இருக்கிறது. முன்னூறு வருடம் பழமை வாய்ந்தது, எழுநூறு வருடம் பழமை வாய்ந்தது, ஜெயிலானி ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்தது. இப்படியான வரலாறுகள் யார் செய்தது? இந்த உலகத்திலே இஸ்லாத்தை, ஈமானை அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சேர்ந்த பெருமை அவுலியாக்களையே சாரும். வெறுமனே நாலு பயான பண்ணிட்டு டாக்டர் ஜாக்கிர் நாயக்காக்கள் மாதிரி கலிமாவை சொல்லி கொடுத்துட்டு போகவில்லை அவுலியாக்கள். இஸ்லாத்தை சொன்னார்கள், மார்க்கத்துக்கு அடுத்தார்கள், அதோடு அவருடைய ஈமானை பூரணத்துவப்படுத்தினார்கள். ஈமானிலே அவர்களை சரியாக வாழ வைத்தார்கள். ஒரு நாஸ்தீகன் இருந்தான், இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு என்று நான் நினைக்கிறேன். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாஸ்திகன் வாரான். ஜாஃபர் சாதிக் நாயகம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து இன்னும் அதிகமானவர்களும் திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக. அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய செய்தியிலும் இப்படி ஒரு செய்தி வருவதாக நான் நினைக்கிறேன். அப்ப இப்படி திக்ரு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒருத்தர் வந்து சொல்லுவார், அந்த நாஸ்திகர், இமாம் அவர்களே, இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியா? அல்லாஹ் என்கின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கூறுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? என்ன நடக்குது அப்படி? நாங்கள் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது எங்களுடைய உள்ளங்கள் அமைதி அடைகிறது, எங்களுடைய உள்ளம் அமைதி அடைகிறது, நாங்கள் ஒரு நல்ல நிலையிலே இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அந்த நாஸ்தீகன், நாஸ்தீகன் சொல்ல தேவையில்லையே, கடவுள் மறுப்பவன், இந்த உலகத்திலே இறையியலை மறுக்கக்கூடியவர்கள், அப்ப கடவுளை மறுப்பவன். அப்ப அந்த நாஸ்தீகன் சொல்லுகிறான் அவரிடத்துல, ஜௌபர் சாதிக் நாயகம் இடத்துல, என்ன பேசுறீங்க இமாம் அவர்களே? அறிவுபூர்வமாக பேச வேண்டாம் அல்லவா, வேண்டும் அல்லவா? ஏன் அல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லுவதன் மூலமாக உங்களுக்குள்ளால் எப்படி ஒரு மாற்றம், ஒரு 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 அமைதி நிலை அடைவது என்று சொல்லுகிறீர்கள், இது அறிவுக்கு பொருந்துகிறதா என்று அவர் கேட்கிறார். அப்படி கேட்டுட்டு அவர் அவருடைய கருத்துக்களை பேச ஆரம்பிக்கிறார் அந்த நாஸ்திகன். அப்படி பேசிக்கொண்டு பேசிக்கொண்டே போகிறார். போகின்ற பொழுது இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீரென்று அவருடைய பேச்சின் இடையிலே, நீயும் உன்னுடைய அறிவுரையும் நிறுத்திவிடு கழுதையே என்பதாக சொல்லுகிறார்கள்.
அந்த பேசிய மனிதருக்கு, அந்த நாஸ்திகருக்கு, நீயும் உன்னுடைய அறிவுரையும் நிறுத்திவிடு கழுதை என்பதாக கழுதை என்கின்ற ஒரு வார்த்தையை அந்த நாஸ்திகருக்கு பாவிக்கிறார்கள். அப்படி சொன்னதுதான் தாமதம். சொன்ன உடனேயே அந்த நாஸ்திகன் சாரமாறையாக இமாம் அவர்களை ஏசுவதற்கும் திட்டுவதற்கும் தொடங்குகிறான். இமாம் அவர்கள் சும்மா இருக்காங்க கேட்டுட்டு. அப்படி ஏசி கொண்டு போற நேரம் கேட்கிறார்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அவர்கள், நண்பரே கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ, ஏன் நீங்க எனக்கு பேசுறீங்க? இல்ல நீங்க எவ்வளவு பெரிய நல்ல மனிதர், எப்படியானவர், நீங்கள் ஒரு அறிவு படைத்தவர், ஒரு ஆன்மீகவாதி என்றெல்லாம் நம்பி உங்களை வந்து உங்களோடு நான் பேச ஆரம்பிக்கிற பொழுதோ நீங்கள் என்னை பார்த்து கழுதை என்று சொன்னீர்களே, அந்த அதனுடைய கோபம்தான் உங்களை ஏசுகிறேன் என்று சொன்ன பொழுதோ இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், கழுதை என்கின்ற ஒரு வார்த்தை உன்னை இந்த அளவுக்கு கோபப்படுத்தும் என்றால் அல்லாஹ் என்கின்ற அந்த ஒரு வார்த்தை என்னை அமைதிப்படுத்த மாட்டாது என்பதை நீ எப்படி மறுக்கிறாய்? கழுதை என்பதும் ஒரு வார்த்தை உன்னை இந்த அளவுக்கு கோபப்படுத்தியதே, அல்லாஹ் என்கின்ற அந்த வார்த்தை என்னை எங்களை அமைதிப்படுத்துகிறது என்றால் ஏன் நீ அதை ஏற்க மறுக்கிறாய் என்று சொல்லுகிற பொழுது அந்த நாஸ்தீகன் தன்னுடைய நாஸ்தீகத்தை விட்டுவிட்டு இறைவனை ஏற்று, இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகத்தை ஏற்று, இந்த மார்க்கத்தை ஏற்று நல்ல நிலைக்கு திரும்புகிறார்கள் என்றால் அவுலியாக்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்த வல்லமை, அல்லாஹ் கொடுத்த அதிகாரத்தினால் இந்த உலகத்திலே அவுலியாக்கள் ஹிதாயத்தை பரப்பினார்கள், நல்லொழுக்கத்தை பரப்பினார்கள், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். வெறுமனே வெறுமனே அவுலியாக்களுடைய மகத்துவங்களும் அவுலியாக்களுடைய அந்தஸ்துக்களும் புரியாதவர்கள் இந்த எத்தனையோ வார்த்தைகளை இன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அவுலியாக்களுடைய விடயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், வகூனு மஅ ஸாதிகீன், நீங்கள் அவுலியாக்களோடு சுஹுபத்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த அவுலியாக்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் என்றால் அவுலியாக்களோடு சேருவதின் மூலமாக உள்ளம் பரிசுத்தமடையும். எப்படி இப்ராஹீம் இப்னு அத்ஹம் நாயகத்திடத்திலே அந்த மனிதர் வந்து தன்னை பரிசுத்தப்படுத்தினாரோ, மற்றவர்கள் வந்து எப்படி தங்களுக்குள்ளால் ஒரு மாற்றத்தை கண்டார்களோ, அவை அனைத்தும் அவுலியாக்களோடு சேருவதின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு அந்த பாக்கியங்களை தருகின்றான். வெறும் துருப்புடிச்ச இரும்பு தான் நாம, வெறும் துருப்புடிச்ச இரும்பு. அந்த இரும்பை நீங்க எடுத்து நெருப்புக்குள்ளால போட்டா நெருப்பு அதனுடைய சுடர் பத்த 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 இந்த இரும்பு நெருப்பாக மாறும்.
இரும்பு நெருப்பாக மாறும். இரும்பு நெருப்பல்ல, நெருப்பு இரும்பும் அல்ல. எப்படி அந்த இரும்பு நெருப்பை தன்னில் சுமந்து கொள்ளுகிறதோ, இது போன்று அவுலியாக்களோடு ஒரு மனிதன் தன்னுடைய தொடர்பை வைத்திருக்க வைத்திருக்க அந்த அவுலியாக்களுடைய குணத்தை கொண்டு இந்த மனிதன் குணம் பெறுகிறான். அந்த அவுலியாக்களுடைய மகத்துவத்தை கொண்டு இவன் மகத்துவம் அடைகிறான். அதனால் தான் அவுலியாக்கள் எந்த தரீக்காவையும் நீங்கள் எடுத்து பாருங்கோ, இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த தரீக்காவையும் நீங்கள் நாம் எடுத்து பார்ப்போம் என்றால் அவ்வளவு தரீக்காக்களிடத்திலும் ஷெய்குமார்களை போய் அவுலியாக்களை போய் சந்தித்தால் முதல் முதலாக அவர்கள் செய்கின்ற வசியத்து, அவர்கள் செய்கின்ற உபதேசம், ராத்திபுகளை நம்முடைய கைகளிலே தருவார்கள், திக்ருகளை நம்முடைய கைகளிலே தருவார்கள். திக்ருகளை திக்ரோடு நம்முடைய வாழ்க்கையை ஐக்கியப்படுத்தி நம்மை பண்படுத்தக்கூடியவர்களாகவே இந்த அவுலியாக்கள் இந்த சமூகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டும் இருப்பார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அருமையானவர்களே, எப்பொழுது இந்த அவுலியாக்களை, இந்த தரீக்காவை நம்மை விட்டும் நாம் தூரப்படுத்தினோமோ, ஏதோ ஒரு நவீன சிந்தனைகளுக்கும் நவீன கருத்துக்களுக்கும் எப்பொழுது இந்த அவுலியாக்களுடைய அன்பை விட்டும் அவுலியாக்களை விட்டும் நாம் தூரமாகி தூரமாகி போனோமோ, அன்று இந்த உலகத்திலே அல்லாஹ்க்கு சுபஹானஹு வ தஆலா எல்லா விதத்திலும் அவனுடைய சோதனைகளை இந்த உலகத்திலே வைத்தான். ஆகவே அருமையானவர்களே, அவுலியாக்களோடு நம்முடைய ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளுவோம், அவுலியாக்களோடு நாம் இணைந்து வாழுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்க்கு சுபஹானஹு வ தஆலா இந்த அவுலியாக்கள் அன்பியாக்கள் காட்டிய நல்ல வழியிலே நம்மை வாழச் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.